Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Israel Iran யுத்தத்தை எதற்காக வலிந்து நிறுத்தியது அமெரிக்கா? இந்த கேள்விக்கு பல காரணங்கள் கூறப்படுகின்றன. பொதுப்பரப்பில் பல்வேறு ஆய்வாளர்களினாலும் கூறப்பட்டு வருகின்ற காரணங்கள் எல்லாமே உண்மையா இல்லையா, ஏற்றுக்கொள்ளக்கூடிய காரணங்களா அல்லது ஏற்றுக்கொள்ள முடியாத காரணங்களா என்பதை கடந்து அவைகள் அத்தனையுமே அந்தந்த ஆய்வாளர்களினது பார்வைகள், அவர்களது கோணத்திலான அனுமானங்கள். நேற்றைய தினம் என்னுடன் பேசிக் கொண்டிருந்த ஒரு பிரித்தானிய இராணுவ ஆய்வாளர் அமெரிக்கா எதற்காக ஈரானுடனான இஸ்ரேலின் சண்டையை நிறுத்தியது என்பதற்கு ஒரு வித்தியாசமான காரணத்தை கூறியிருந்தார். அவரது பார்வையைத்தான் இன்றைய உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சியில் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். ஈரானை பொறுத்தவரையில் அதனது பிரேக்கிங் பாயிண்ட் என்பது மிகவும் ஆபத்தானது. தீவிர இஸ்லாமிய சித்தாந்தங்களை அடிப்படையாக கொண்டு கட்டியமைக்கப்பட்டுள்ள ஈரானிய இராணுவம் ஒரு மரபு ரீதியிலான இராணுவமாக இருக்கும் வரைக்கும் தான் அதன் மீது அமெரிக்கா, இஸ்ரேல் போன்ற அதனது எதிரிகளால் தாக்குதல் நடத்த முடியும். ஈரானின் இராணுவம் ஒரு கட்டளை பீடத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கும் வரைக்கும் தான் அதனுடன் ஒரு யுத்தத்தை யாருமே செய்ய முடியும். எப்பொழுது ஈரான் ராணுவம் அரசியல் சார்ந்த அணுகுமுறைகளை கொண்ட ஒரு தலைமையில் இருந்து விலகுகின்றதோ அதை போன்ற ஒரு ஆபத்து வேறு எதுவுமே இருக்க முடியாது. அதாவது ராஜதந்திர அணுகுமுறைகளை உள்ளடக்கிய தந்திரோபாயத்தில் இருந்து பின்வாங்கி வெறுமனே இஸ்லாமிய மார்க்க சித்தாந்தத்தின் அடிப்படையில் தன்னிச்சையாக செயற்படுகின்ற ஒரு புள்ளிக்கு ஈரான் ராணுவம் வந்துவிட்டால் மிகப்பெரிய ஆபத்தை உலகம் சந்திக்க வேண்டி ஏற்படும். இன்னும் குறிப்பாக கூறப்போனால் ஈரான் ராணுவம் ஒரு ஜிஹாத் யுத்தம் என்கின்ற ஒரு வடிவத்தை நோக்கி செல்ல ஆரம்பித்து விட்டால் அதன் பின்னர் அதனை எதிர்கொள்ளுவது என்பது மிக மிக கடினமான ஒரு விடயமாகிவிடும். மத்திய கிழக்கை பொறுத்தவரையில் ஈரானின் படைத்துறைதான் ஒப்பீட்டளவில் மிக மிக அதிக படைப்பலத்தை கொண்ட ஒரு இராணுவ கட்டமைப்பு. ஈரானின் ஆர்டெஷ் என்று அழைக்கப்படுகின்ற Islamic Republic of Iran Army மற்றும் சேப்பா என்ற பெயரில் அழைக்கப்படுகின்ற இஸ்லாமிக் ரெவல்யூஷனரி கார்ட் கார்ப்ஸ் உள்ளடங்களாக சுமார் 9,60,000 படை வீரர்களை கொண்ட ஒரு படை கட்டமைப்பு தான் ஈரானின் இராணுவம்.
இறுக்கமான இராணுவ கட்டமைப்பையும் திறமையான பயிற்சிகளையும் கடுமையான மத கோட்பாடுகளையும் கொண்ட படை வீரர்கள் இவர்கள். இந்த படை வீரர்கள் ஒரு அரசியல் கட்டளையின் கீழ் செயற்படுகின்ற வரைக்கும் தான் அவர்களது எதிரிகளுக்கு பாதுகாப்பு. அப்படியான ஒரு கட்டமைப்பு செயற்பாட்டில் ஈரான் இராணுவம் இருக்கும் வரைக்கும் தான் அவர்கள் தங்கள் எதிரிகளுடன் மரபு ரீதியாக போரிடுவார்கள். எப்பொழுது இவர்கள் போராளிகளாக மாறி கரந்தடிப்படையிலான ஒரு ஜிஹாத் யுத்தத்தை புரிய ஆரம்பிக்கின்றார்களோ மிகப்பெரிய ஆபத்தாக அவர்கள் மாறிவிடுவார்கள். அவர்களை கட்டுப்படுத்தும் எந்த வரையறையும் இருக்காது. மரணிக்கும் வரை போராடுவார்கள். எதிரிகளை அழிப்பதற்காக தங்களை அகதியாக்கிக் கொண்டு கடுமையான யுத்தத்தை புரிவார்கள். உலகிலேயே எந்த ஆக்கிரமிப்பாளர்களினாலும் வெல்ல முடியாத நீண்ட வரலாற்றை கொண்டவர்கள்தான் ஈரானியர்கள். மத்திய கிழக்கு முழுவதையும் ஆக்கிரமித்து ஐரோப்பா வரை தனது எல்லைகளை விஸ்தரிக்க முயன்ற ஒட்டோமான் பேரரசால் கூட அதன் அருகில் இருந்த பாரசீகத்தை, அதாவது ஈரானை ஆக்கிரமிக்க முடியவில்லை என்பதில் இருந்தே ஈரானியர்களின் ஓர்மம் எப்படிப்பட்டது என்பதை விளங்கிக் கொள்ள முடியும். எனவே ஈரான் படைத்துறையின் அரசியல் அச்சாணியை பிடுங்குவது போன்ற ஒரு ஆபத்து வேறு எதுவுமே இருக்க முடியாது. ஈரான் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதல்கள் கிட்டத்தட்ட அப்படியான ஒரு நிலையை நோக்கித்தான் ஈரான் படைத்துறையை இட்டுச் சென்று கொண்டிருந்தது. இஸ்ரேலின் தாக்குதல்கள் ஈரான் இராணுவத்தை ஈரானின் அரசியல் தலைமையில் இருந்து கலட்டிவிடும் ஆபத்தை நோக்கி சென்று கொண்டிருந்த தருணத்தில் தான் அமெரிக்கா இஸ்ரேலை பிடித்தெழுத்து நிறுத்திவிட்டிருந்தது. 12 நாட்கள் நடந்த சண்டைகளில் ஈரான் இராணுவத்தின் அந்த பிரேக்கிங் பாயிண்டை இஸ்ரேல் நெருங்கிவிட்டிருந்ததை அமெரிக்கா அறிந்து கொண்டதால் தான் இஸ்ரேலின் தாக்குதலை அமெரிக்கா பலவந்தமாக தடுத்து நிறுத்தியிருந்தது. ஈரான் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட கடுமையான தாக்குதல்கள் காரணமாக ஈரானின் இராணுவ கட்டமைப்பை சிதைக்கும் ஒரு புள்ளிக்கு இஸ்ரேல் வந்துவிட்டிருந்தது. ஈரான் மீது இப்படியான ஒரு தாக்குதலை இஸ்ரேல் மேற்கொள்ளும் என்று அமெரிக்கா கூட ஆரம்பத்தில் நினைத்திருக்கவில்லை. முதலாவது நாளிலேயே ஈரானின் இராணுவ கட்டளை பீடத்தையே இஸ்ரேல் தேடி தேடி முற்றாக அழித்துவிடும் என்றும் அமெரிக்கா எதிர்பார்த்திருக்கவில்லை. நாங்கள் தொலைக்காட்சியில் பார்த்தது, பார்த்து வியந்தது, வியந்து பேசியது எல்லாமே இஸ்ரேலில் விழுந்து சேதங்களை ஏற்படுத்தியிருந்த ஈரானின் ஏவுகணைகள் பற்றி மாத்திரம்தான். இத்தனைக்கும் கடந்த 12 நாட்களில் நாளொன்றிற்கு சராசரியாக ஈரான் வீசிய 4 முதல் 5 ஏவுகணைகள் தான் இஸ்ரேலில் விழுந்து வெடித்து சேதங்களை அங்கு ஏற்படுத்தி இருந்தன. ஆனால் அதே அளவு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய குண்டுகளை நாளொன்றிற்கு 100 முதல் 150 என்கின்ற கணக்கில் கடந்த 12 நாட்களாக ஈரானின் இராணுவ நிலைகள் மீது வீசிக்கொண்டிருந்தன இஸ்ரேலிய விமானங்கள்.
அந்த 100-150 குண்டுகளையும் தடுப்பதற்கான எந்த தடுப்புகளும் ஈரானில் இருக்கவில்லை. இஸ்ரேலின் இலக்குகள் அத்தனையுமே துல்லியமான இராணுவ இலக்குகள். இஸ்ரேலில் ஏற்படுத்தப்பட்டது போல பல மடங்கு சேதங்களை ஈரானில் விளைவித்திருந்தன இஸ்ரேலிய விமானங்கள். ஈரான் ராணுவ கட்டமைப்பு மீது இஸ்ரேல் விளைவித்த சேதம் என்னவென்று இஸ்ரேலுக்கும் தெரியும், ஈரானுக்கும் தெரியும். அதேபோன்று அமெரிக்காவுக்கும் அது தெரியும். இஸ்ரேலின் தாக்குதல் ஈரானில் தொடர்ந்தால் ஈரானின் அரசியல் தலைமைக்கும் ஈரான் இராணுவத்திற்கும் இடையிலான தொடர்புகள் துண்டிக்கப்பட்டு பழிவாங்குவதையும் எதிரிக்கு அழிவுகளை ஏற்படுத்துவதையும் மாத்திரமே குறிக்கோளாக கொண்ட ஒரு இராணுவமாக 9,50,000 வீரர்களை கொண்ட ஈரான் இராணுவம் பரிணாமம் பெற்றுவிடும் என்கின்ற அச்சத்தின் காரணமாகத்தான் அமெரிக்கா இஸ்ரேலை பிடித்தெழுத்து நிறுத்தியிருந்தது. ஈரானின் ஆன்மீக தலைவர் அயத்துல்லா கொமேனி மீது கைவைத்துவிடக் கூடாது என்று இஸ்ரேலுக்கு ட்ரம்ப் கடுமையான எச்சரிக்கையை விடுத்திருந்ததும் அதனால்தான். ஈரானின் அரசியல் தலைமைகளை குறிவைக்கக் கூடாது என்று இஸ்ரேலுக்கு அழுத்தத்தை வழங்கியதும் அதனால்தான். ஈரான் ராணுவம் ஒரு மரபு படையாக இருக்கும் வரைக்கும் தான் அமெரிக்காவானாலும் சரி இஸ்ரேலானாலும் சரி அதனை கையாள முடியும், அதனுடன் சண்டையிட முடியும். எப்பொழுது அது ஒரு கரந்தடி படையாக மாறுகின்றதோ அதன் பின்னர் பாலைவன மலைகளில் அதனை கையாளுவது மிக மிக கடினம். உதாரணம் ஹமாஸ். இன்று வரை கரந்தடி படையாக செயற்பட்டு வருகின்ற ஹமாஸை இஸ்ரேலினால் முற்றுமுழுதாக அழிக்க முடியவில்லை. இலங்கையில் நாங்கள் கண்களால் கண்ட மற்றொரு உதாரணமும் இருக்கின்றது. உலகிலேயே சிறந்த ஒரு கரந்தடி படைதான் தமிழர்களின் அந்த சேனைகள். உலகின் நான்காவது பெரிய இராணுவமான இந்திய இராணுவத்தினாலேயே அந்த கரந்தடிப்படை நுணுக்கங்களை முறியடித்து அவர்களை அழிக்க முடியவில்லை. ஆனால் முள்ளிவாய்க்காலில் அவர்கள் முற்றுமுழுதாக அழிக்கப்பட்டதற்கு பல்வேறு புறக்காரணங்கள் இருந்தாலும் முள்ளிவாய்க்காலில் தொடர்ந்து அவர்கள் ஒரு மரபு படையணியாக நின்று கொண்டிருந்ததும் ஒரு காரணம் என்று கூறப்படுகின்றது. யோசித்து பாருங்கள், கிளிநொச்சி இழக்கப்பட்ட உடனேயே தமது மரபுப்படை கட்டமைப்புகளை எல்லாம் கலைத்துவிட்டு கிரிலாக்களாக மாறி காடுகளுக்குள் நுழைந்து விட்டிருந்தால் இன்று வரை போராட்டம் தொடர்ந்து கொண்டுதான் இருந்திருக்கும். உலகிலேயே சிறந்த கரந்தடிப்படை நுணுக்கங்களை உலகிற்கு அறிமுகப்படுத்தியவர்கள். கரந்தடிப்படை வியூகத்தில் அவர்களை வெல்லுவதற்கு யாராலுமே முடியாது. கரந்தடிப்படை என்பதே மறைந்திருந்து தாக்குவது. ஆனால் கடைசியில் கரந்தடிப்படை தாக்குதலை மேற்கொள்வதற்கு ஏதுவில்லாத ஒரு வெட்ட வழியில்தான் அந்த மரபு படையணிகள் நின்று கொண்டிருந்தன. கடற்கரையில் வெட்ட வெளியில் இராணுவ சீருடை தரித்து காவல்துறை போன்ற கட்டமைப்புகள் சகிதமாக களமாடிய அந்த மரபு படை கட்டமைப்பு தான் எதிரிகளால் இறுதியில் அவர்கள் இலகுவாக அழிக்கப்படுவதற்கு காரணமாக இருந்தது.
தமிழர் தரப்பு ஒருபோதும் கெரில்லா போர் வடிவத்திற்கு மாறிவிடாமல் மரபு படையாகவே இருந்துவிட வேண்டும் என்பதில் மேற்குலக புலனாய்வாளர்கள் வகுத்திருந்த வியூகங்கள் எல்லாம் இப்பொழுதுதான் தெரிய வருகின்றன. ஈரான் ராணுவம் ஒரு மரபு படையணியாகவே தொடர்ந்து இருக்க வேண்டும் என்று அமெரிக்கா விரும்புவதற்கு இதுதான் காரணம். அவர்கள் மரபு படையணிகளாக இருக்கும் வரைக்கும் தான் யாராலும் அவர்களுடன் போர் புரிய முடியும், ஒரு கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருக்க முடியும், ஓரளவுக்காவது அவர்களை கையாள முடியும்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.